வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே பலவிதமான மனிதர்களை பார்த்துருப்போம். குறிப்பாக நம்ம ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கும்போது சம்மந்தமே இல்லாமல் வந்து அதில் தலையிடுற சில மனிதர்களை சில இடங்களில் நம்ம கண்டிப்பாக கடந்திருப்போம். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை பற்றியும் அவரால் ஏற்பட்ட ஒரு சுவாரஸ்யமான அனுபவத்தையும் பற்றியும் தான் இந்த வீடியோவில் இந்த ஒரு கதையாக நான் இப்போ சொல்ல போகிறேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். சொந்த ஊரில் கடை வச்சா வர லாபத்தை விட இந்த மாதிரி ஆளுங்க தொல்லைங்க தான் அதிகமாக இருக்கும். என் வீட்டு பக்கத்து வீட்டில் ஒரு ரிட்டையர்டு அரசு அதிகாரி பெரியவர் இருக்கார். தினமும் மனுஷன் காலையில் டிஃபன் முடித்ததும் நேராக என் கடையில் மெடிக்கல் ஷாப்பில் வந்து ஆஜராகிடுவார். வர்ற கஸ்டமர் ஏதாச்சும் மாத்திரை கேட்டால் போதும், உடனே ஆரம்பிச்சிடுவார். ஏன் தம்பி இதுக்கு எம்புட்டு காசு செலவு பண்ணிகிட்ருக்கிற, வீட்டில் போய் ஒரு சுக்கு காப்பி போட்டு குடி, எல்லாம் சரியாக போயிடும்னு சொல்லுவார். அப்படின்னு சொல்லி வர்ற கஸ்டமரை அப்படியே திருப்பி அனுப்பிடுவார். எனக்கு அன்றைக்கி கலெக்ஷன் காலி ஆயிரும். பெரிய மனுஷன்னு எதுவும் சொல்லவும் முடியல, விடவும் முடியல. அன்றைக்கி ஒரு நாள் என் நண்பன் கடைக்கு வந்தான். இவர் ஒருத்தர்கிட்ட இங்கிலீஷ் மருந்து உடம்புக்கு ஆகாதுன்னு லெக்சர் கொடுத்துட்ருக்கிறத பார்த்துட்டான். என்கிட்ட மெதுவாக வந்து விடுறா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு அவர்கிட்ட போனான். போயிட்டு, என்னம்மாம்மா எங்கே உட்காந்துட்ருக்கிறீங்க, நான் கூட உங்களை அந்த பூங்கா பக்கத்தில் பார்த்துட்டு தேடிக்கிட்டு இருந்தேன், ஆளை காணோன்னு சொன்னான். அவர் அந்த வாக்கிங் போகிற இடத்துல எக்கச்சக்கமாக குழப்பம் நடக்குது மாமா, அதை நிர்வாகம் பண்ண உங்களை மாதிரி ஒரு அனுபவம் உள்ள ஆள் வேணும்னு பேசிகிட்டு இருக்காங்க, உங்களை மாதிரி ஒரு அதிகாரி அங்கே இருந்தால் தான் சரியாக வரும்னு சொன்னேன். அவ்வளோதான், மனுஷனுக்கு செம்ம குஷி ஆயிடுச்சு. அப்படியா சொல்கிற, சரி வா இப்போவே போய் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வந்துடுவோன்னு நண்பன் கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டான். இப்போல்லாம் அவர் பூங்கா பக்கம்தான் டியூட்டி பார்க்குறாரு. என் கடையும் இப்போ தான் மெடிக்கல் ஷாப் மாதிரி நிம்மதியாக இருக்குது. உங்கள் தொழில் அல்லது கடையில் இது போன்ற சங்கடமான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திச்சிருக்கிறீங்களா? உங்கள் அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.